அஸ்தி மன்னன் அஸ்தினாபுரம் என்று பெயர் வர காரணம் மகாபாரதம் ஆன்மீக கதைகள். பரதன் காசிராஜன் மகள் சுனந்தையை மணந்து புமன்யு என்ற புத்திரனை பெற்றான். அவனும் சிறப்பாட்சி செய்து வந்தான். அவனுக்கு பிறகு சுகோந்திரன் ஆட்சிக்கு வந்தான். அவன் சுவர்ணனை என்றவளை மணந்து அஸ்தி என்ற புதல்வனை பெற்றாள். இந்த அஸ்தி அத்திகன், அதாவது மன்னன். சந்திர மன்னர்கள் செய்யாத பல நன்மைகளை மக்களுக்கு செய்து பெரும் பெயர் பெற்றான். தனது வீரமும் பெயரும் நிலைத்து நிற்கும்படி ஒரு பெரும் நகரை உருவாக்கினான் அஸ்தி மன்னன். அதற்கு அஸ்தினாபுரம் என்று பெயர் வந்தது. அஸ்திக்கு பின்வரும் மன்னர்கள் எல்லாம் அஸ்தினாபுரத்தையே தலைநகராய் கொண்டு அரசு புரிந்தனர். அஸ்தி மன்னனுக்கு பின்பு நிகும்பன் பட்டத்திற்கு வந்தான். அவனுக்கு பின்பு ஆசமீலன் அரசாண்டான். அவன் ருக்கு, கைகேயி, நாகை, விசாலை, விமலை ஆகிய ஐவரை மணந்து ரெண்டாயிரத்தி நானூறு புதல்வர்களை பெற்றான். இதில் ருக்குவின் மகன் சம்வரணன் சிம்மாசனத்தில் அமர்ந்தான். இவன் சூரியனின் மகள் தபதியை மணந்து குரு என்னும் ஆண் பிள்ளையை பெற்றான். குரு விண்ணோர் வியக்கும்படியாக பேராட்சி புரிந்து வந்தான். இதனால் இவனது வழியினர் குரு வம்சம் என்று அழைக்கப்பட்டனர். இதோடு சந்திரகுல பருவம் முற்றும். அடுத்து சந்தனு பருவம் ஆரம்பம்.